வணக்கம் நண்பர்களே, ஹெர்போலயா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று பெருங்காயத்தை பற்றிய பயனுள்ள தகவல்களை பார்ப்போம். ரெண்டாயிரம் ஆண்டுகளாக பயன்படுத்தப்பட்டு வரும் ஒரு மருந்து. இது வெறும் ஒரு மசாலா அல்ல, இது பெருங்காயம். வயிறு உப்பும் வீக்கமும் அஜீரணமும் உங்கள் தினசரி பிரச்சனையா? பெருங்காயம் உங்கள் உடலுக்கு ஒரு மருந்து. ஒரு சிறிய சிட்டிகை போதும், சுவையும் மணமும் பல மடங்கு உயரும். பெருங்காயம் உணவின் சுவையை மேம்படுத்தும். அது மட்டுமல்ல, இது ஜீரண சக்தியை அதிகரிக்கும். மூக்கடைப்பு, சளி, சோகமாக இருந்தால் பெருங்காய நீரை குடித்தால் உடனடி நிவாரணம். குழந்தைகளுக்கு வயிற்றுவலி இருந்தால் பெருங்காயத்தை தண்ணீரில் கலந்து தடவுங்கள், உடனே நிவாரணம் கிடைக்கும். பெருங்காயம் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். சர்க்கரை நோயாளிகளுக்கும் இது ஒரு சிறந்த தோழன். சிறிய பொடி பெரிய பயன். சுவை, உடல் நலம், நிவாரணம். இதோ பெருங்காயத்தின் மந்திரம். உங்கள் சமையலில் இன்றைய பெருங்காயத்தை சேருங்கள். ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு சிறந்த தேர்வு. நீங்க இந்த பெருங்காயத்தை வாங்கி யூஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா எங்க ஹெர்போலயா டாட் காம் வெப்சைட்டை விசிட் பண்ணுங்க. நன்றி.